தனுசு ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். குரு பெயர்ச்சி பலன் 2025 தனுசு. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் நாள் 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36க்கு ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சியால தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும், ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன, எந்தெந்த விஷயங்களை துணிந்து செய்யலாம், எந்தெந்த விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா மற்ற ராசியை விட தனுசு ராசிக்கு ராசிநாதனே குரு தான். அப்போ இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை வரவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் நவ கிரகத்திலேயே குரு தான் முழு சுவர், முழு பாபி சனி அப்படின்னா முழு சுவர் யார் அப்படின்னா குரு பகவான் தான். அதாவது பார்த்தீங்கன்னா குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அப்படிம்பாங்க. நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் நமக்கு ஒரு அவயோக திசை நடக்குது, அஷ்டமாதிபதி திசை நடக்குது, பாதகாதிபதி திசை நடக்குது, நீச்சமாகி மறைவு ஸ்தானத்திலிருந்து ஒரு திசை நடக்குது அப்படின்னா கூட அந்த குரு பார்வை இருந்ததுன்னா அதனுடைய கெடுபலன்கள் குறையும். அப்போ குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்திங்கிறது அதுதான், அதோடைய கெடுபலன்களுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய சக்தி உண்டு குரு பகவானுக்கு. நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல குரு எந்த ஸ்தானத்துல இருக்காரோ அந்த இடத்தை பற்றிய அறிவை வாழ்நாள் முழுவதும் தேட வைப்பார் குரு. நம்ம ஜனன ஜாதகத்துல லக்கணத்துக்கு எந்த ஸ்தானத்துல இருக்கோ அந்த இடத்தை பற்றிய அறிவை வாழ்நாள் முழுவதும் தேட வைக்கக்கூடியவர் குரு. அதே போல பார்த்தீங்கன்னா குரு இறைவனை சுட்டி காட்டுபவர். அதாவது ஏன் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு 9க்கும் 12க்கும் உடையவர். 9ஆம் இடங்கிறது என்ன? பக்தி ஸ்தானம். 9ஆம் இடங்கிறது பக்தி, தெய்வம், குரு எல்லாமே சொல்லக்கூடிய இடம். 12ஆம் இடம் முக்தி. பக்தியால் முக்தியை அடைவது எப்படி, இறைவனை சுட்டி காட்டுபவர் அப்படிங்கிறது தான் அந்த குரு. குரு அருள் என்பது திருவருள். அதே போல பார்த்தீங்கன்னா குரு தான் புத்திர காரகன். ஒருவருக்கு குழந்தை சம்பந்தமா குழந்தை எத்தனை குழந்தை இருக்கும், குழந்தை எப்படி இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா ஆண் புத்திரத்துக்கு காரகத்தும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா குரு தான். அதே போல பார்த்தீங்கன்னா குரு பணத்தை, நம்மளுடைய கையிருப்பு பணம், நம்மளுடைய பணம் எவ்வளோ இருக்கும், நம்ம கடன்லேயே இருப்போமா பணக்காரனாக இருப்போமான்னு சொல்லக்கூடிய கிரகம் குரு. அதே போல் பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு காரகத்துவம் குரு. ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறதே தங்கம் தான். ஒரு நாட்டினுடைய தங்க இருப்பை வச்சு தான் பார்த்தீங்கன்னா பொருளாதாரமே தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ அந்த தங்கத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா குரு. குரு வந்து டிசிப்ளின், அதாவது எப்படி வாழணும், இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிசிப்ளின் சொல்லக்கூடிய கிரகம். அதாவது எப்பாடுபட்டாலும் பிற்பாடுபடாதே, தீயை தலைகீழாக பிடிச்சாலும் அதுக்கு தலைகீழாக பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால கீழே பார்த்து எரியாது, மேலே பார்த்து தான் எரியும். அந்த மாதிரியான டிசிப்ளின் சொல்லக்கூடிய கிரகம் வந்து குரு. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குரு உங்கள் ராசிநாதன். மற்ற ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சிங்கிறது 2, 5, 7, 9, 11 நன்மை செய்யும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ராசிநாதனே குரு தான். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ராசிநாதன் குரு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமா உங்களுக்கு உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். பொதுவாக ராசிநாதன் 6ல் மறையக்கூடாது. நோய், எதிரி, வம்பு வழக்கு, கடன் 6ஆம் இடங்கிறது. அப்போ நோயை சந்திக்கணும், எதிரியை சந்திக்கணும், வம்பு வழக்கு, கடன், கோர்ட்டு கேஸை சந்திக்கணுங்கிற அமைப்பில் இருந்திருக்கும். ஏழரை நாட்டு சனி முடிஞ்சும் ஆஹா ஏழரை நாட்டு சனி முடிஞ்சிருச்சு, இனிமேல் நன்மைன்னு எதிர்பார்க்கிற நேரத்தில் குரு 6ல் மறைஞ்சி, உங்கள் ராசிநாதன் 6ல் மறைஞ்சி, மழை விட்டும் துவானா விடாத மாதிரி நற்பலன்கள் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டிருந்த நிலையில இப்போ குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வரார். 7ஆம் இடங்கிறது என்ன? கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம் இந்த 7ஆம் இடம். அதை விட முக்கியமாக 7வது பார்வை உங்கள் ராசியை பார்க்குறார். அது அதை விட சிறப்பு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும், முதல் பாயிண்ட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காதல், அதாவது காதல் சம்பந்தமான விஷயங்களாக இருந்தாலும் வெற்றி பெறும். அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு, சுபகாரியங்கள், வீட்டில் நடக்கக்கூடிய கிரக பிரவேசம், வீடு கட்டுறது, அதே போல் பார்த்தீங்கன்னா காது குத்து, கல்யாணம், இந்த மாதிரியான அனைத்து விதமான சுபகாரியங்களும் வீட்டில் நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு, கரு உண்டாக ரெண்டாவது குழந்தை 7ஆம் இடங்கிறது. அப்போ ரெண்டாவது குழந்தை பிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது கூட்டு தொழில் சிறப்படையும். அதே போல் தொழிலில் வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம், வாடிக்கையாளர்கள் பெருகி தொழிலில் லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு, நிறைய பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, சமூகத்திலே புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அடுக்கிட்டே போல அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய அமைப்புல தான் 7ஆம் இடத்துல குரு வராரு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ தனுசு ராசிக்கு குரு 7ல் இருந்தாலும் 7ஆம் இடத்துல இருந்து மூன்று விதமான பார்வை பார்ப்பார். பார்வைக்கு வந்து பலம் அதிகம் இல்லையா? குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அது ஒரு இருக்கிற இடத்துல இருந்து. அப்ப இருக்கிற இடத்துல இருந்து 5வது பார்வையா உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடங்கிறது என்ன? லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், அதுதான் முக்கியம். அப்ப 11ஆம் இடங்கிறதுல 11ஆம் இடத்தை 5வது பார்வையா பார்க்கறதுனால எதை தொட்டாலும் லாபம், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால மூத்த சகோதரத்தால் அனுகூலங்கள், ஆதாயங்கள். அதே போல பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக எண்ணி இருந்த காரியங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா படபடாபடான்னு நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். அப்ப எண்ணிய எண்ணங்கள் எண்ணியபடியே நடக்கக்கூடிய அமைப்புல இறைவன் அருளால் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த 11 உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால. அடுத்ததா 7வது பார்வையா உங்க ராசியை பார்க்கிறார் குரு. அப்ப ராசியவே ராசிநாதன் பார்க்கிறார். அப்போ உங்க ராசியில் இருக்கிறத விட உங்க ராசியை 7வது பார்வையா பார்க்கறதுங்கிறது தான் முக்கியமான விஷயம். அப்போ உங்க ராசியை பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், சிந்தனை, செயல்திறன்லாம் சிறப்பாக ஆகக்கூடிய அமைப்பு, உடலிலே ஒரு தேஜஸ், ஒரு கவர்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பு, ஒரு பிரகாசம் ஏற்பட, ஒரு ஒளிவட்டம் தெரியும்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பிரகாசம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். எந்த ஒரு செயலும் தெளிவான சிந்தனையோடு, இப்போ இது வரைக்கும் மனக்குழப்பம் எல்லாம் மன அழுத்தம்லாம் இருந்ததெல்லாம் மாறி தெளிவான சிந்தனையுடன் எதுவுமே பாசிட்டிவ் திங்கிங், அதாவது இன்ன வரைக்கும் நெகட்டிவாக திங்கிங் இருந்தவங்க கூட எல்லாமே நம்மளால் சாதிக்க முடியுங்கிற பாசிட்டிவ் திங்கிங்க்கு வருவாங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறார். மூணாம் இடங்கிறது என்ன? இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம், கீர்த்தி ஸ்தானம். அப்போ மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முயற்சியை சொல்லக்கூடிய இடம் மூணாம் இடம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த முயற்சி எடுத்தாலும் அது இறைவன் அருளால் வெற்றி பெறும், குரு அருளால் வெற்றி பெறும், திருவருளால் வெற்றி பெறும். அப்போ மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இளைய சகோதர வழி அனுகூலங்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்துங்கள் மூலமாக, அதாவது கான்ட்ராக்டுக்காரங்களாக இருக்காங்க இல்லையா, புதிய ஒப்பந்தம் அந்த கான்ட்ராக்டெல்லாம் கிடைக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் மூலயமா செய்யக்கூடிய வேலை இருக்குது இல்லையா, பாலம் கட்டுறது, அதே மாதிரி ரோடு போடுறது, இந்த மாதிரியான ஒப்பந்தங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா கையெழுத்து ஒப்பந்தம், கையெழுத்து மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள். அதே போல் கீர்த்தி, உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக அந்த இன்ன வரைக்கும் அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களாம் சண்டை சச்சரவாக இருந்ததெல்லாம் மாறி ஒரு சுமூகமான நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இளைய சகோதரத்திடமிருந்து ஒரு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மூத்த சகோதர வகையிலிருந்து ஒரு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கேட்ட இடத்தில் எல்லாம் உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சிங்கிறது ஒரு பெரிய ஜாக்பாட் மாதிரி தான். அப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நன்மைகளை அதிக அளவில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்போ இந்த மே 14க்கு அப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதனே குரு ஏழாம் இடத்துல இருந்து ஏழாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறது, அதோட 11ஆம் இட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, வெற்றி ஸ்தானம் மூன்றாம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தை பார்க்குறாரு என்கிறதுனால எந்த விதமான தோஷம் இருந்தாலும் எல்லாத்தையும் மீறி வாழ்க்கை, அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஒரு அவயோக திசை நடந்தால் கூட இந்த நேரத்தில் அதனுடைய கெடுபலன்கள் எல்லாம் குறையும். யோக திசை நடந்தால் டபுள் பங்கு, அதாவது டபுள் பங்கு 50% 100% நற்பலன்களை அதிக அளவில் தரக்கூடிய அமைப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.